ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எப்படி போகுதுங்க சந்தை?
சந்தை ஓரளவுக்கு சுமாரா போகுதுங்க, ரொம்ப போர்ஸ் இல்லை.
போர்ஸ் இல்ல.
ஆமா,
இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியுங்க ஐயா?
காலையில 7 மணிக்கு ஆரம்பிச்சு மத்தியானம் 1 மணிக்கு முடியும்.
1 மணிக்கு முடியும். இன்னைக்கு மாடு எப்படி விலை ஹையஸ்டுங்களா இல்லை கம்மியா போயிட்டு இருக்கா?
தரமா போய்கிட்டு இருக்குதுங்க, நம்ம ஓவராகவும் இல்லை, ரொம்ப மினிமம் போய்கிட்டு இருக்குது.
மினிமம் போயிட்டு இருக்கு.
ஆமா,
சரி சரி. நீங்க எப்படி மாடு வாங்கி தரீங்களா?
நான் வாங்கி தரேன். தரகரு
தரகரு இங்க வந்தா வாங்கிக்கலாம் உங்களுக்கு பிடிச்சா.
பிடிச்சா வாங்கிக்கலாம்.
எப்படி ரேட் ஹையஸ்டா வாங்கி தருவீங்களா கம்மி பேசி வாங்கி தருவீங்களா?
மாட்டை போல வாங்கி தருவேன்.
மாட்டை போல வாங்கி தருவீங்க. தரகெல்லாம் எத்தனை வாங்குறீங்க?
தரகு ஒரு மாட்டுக்கு 500.
500. அது கம்மி இல்ல.
அது கம்மி இல்லை.
எச்சா
எச்சா 1000. ஆமா ஆமா.
1000 மாடை பொறுத்து. சரிங்க, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். ஐயா, இந்த மாடு எத்தனை ரூபாய்க்கு வாங்குனீங்க? இந்த கண்ணு 17. எத்தனை வருஷம் கண்ணுங்க ஐயா? ஒரு வருஷம் கண்ணு. விலை பரவாயில்லைங்களா? பரவாயில்ல. சரிங்க, நீங்க எங்கிருந்து வர்றீங்க? அரச்சலூர்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இங்க வார வாரம் வந்துடுவீங்களா?
இல்லைங்க, ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா, 2 வாரத்துக்கு.
6 மாசத்துக்கு ஒரு தடவை வரீங்க.
ஆமாங்க.
நீங்க இந்த மாதிரி மாடுகள் எத்தனை வச்சிருக்கீங்க?
5 உருப்படிங்க.
5 உருப்படி இருக்கு. எல்லாம் இங்க வாங்கினீங்களா இல்ல வேற சந்தை?
இங்கே தானே, இங்கே தானே.
எல்லாமே இங்கதான். ரெகுலரா மாடு இங்கே வந்து வாங்குறீங்க.
ஆமாங்க.
சரி, ரொம்ப நன்றி.
சரி.
சொல்லி 37 வாங்குச்சு. இது 40 சொல்லி 35 வாங்குச்சு. ஆமாம்,
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்திலிருந்து நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்து 4 கிடாரிகள் வாங்கியிருக்காங்க. 4 கிடாரியுமே பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. அண்ணன் வந்து வாய்ஸ் மட்டும் தான் கொடுக்குறேன்னு இருக்காரு. அதனால டீட்டெயில் அண்ணன் கிட்டே கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
உங்க பேரு?
என் பேர் சசிண்ணா.
சசி. இப்போ வந்து மதுரையிலிருந்து வந்து இங்க கண்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை கண்டு? 4 கண்டு தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், 4 கன்று வாங்கியிருக்கோம்ண்ணா.
எத்தனை கண்டு வாங்குறதுக்கு ஐடியா பண்ணிட்டு வந்தீங்க?
6 கன்று வாங்கலாம்னு வந்தோம்னா 4 கன்று செலெக்ஷன் பண்ணியிருக்கோம்ண்ணா.
சரி சரி.
இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு இருக்கோம்ண்ணா.
இது எப்படி நீங்களா வாங்குனீங்களா இல்லை யாராச்சும் வாங்கி கொடுத்தாங்களா?
நம்ம ஈரோடுல வந்து மணிகண்டன் அண்ணன் இருக்காருண்ணா, அவர் மூலமாக நான் வாங்கியிருக்கேண்ணா.
ஆமாம், ஈரோடு மணிகண்டன் அவர்கள் தான் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாண்ணா.
அண்ணன் கொஞ்சம் உள்ள பிஸியா மாடு பார்த்துட்டு இருக்கிறாரு, இன்னொரு கண்ணு பார்த்துட்டு இருக்காரு. சரி, நான் இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க ஆவரேஜா?
இந்த கன்று ஃபஸ்ட்டு கன்றுனா 30 ரூபா சொல்லிட்டு 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணா.
இது எத்தனை மாசமான கண்ணுண்ணா?
இது வந்து 2 பல்லுண்ணா. 2 பல்லு ஊசி வைக்கலாம்ண்ணா.
2 பல்லு. இப்போ எல்லாமே கடாரி தான். நல்லா பருவத்துக்கு வர்ற கண்டிஷன் இருக்கிற கடாரிகள் எல்லாமே போனோடனே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிற மாதிரி.
ஆமாம், எல்லாமே கடாரி தாண்ணா. போனதுமே ஊசி வைக்கிற மாதிரி உள்ள கன்று தாண்ணா, இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிற மாதிரி தாண்ணா.
இந்த ஜெர்சி வந்து என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்குண்ணா.
25க்கு.
ஆமாண்ணா.
சரி சரிங்க.
ஆமாம், இது வந்து 26க்கு வாங்கியிருக்குண்ணா.
அதுனா 26க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 26க்கு வாங்கியிருக்கு.
சரி ஓகே. நான் அந்த ரெண்டு கண்டை என்ன ரேட் வருங்க? அது ஹெச்எஃப் கிராஸ் ஆட்டு இருக்கீங்க.
அது வந்து ஆமாண்ணா, இது வந்து 41 ரூபா சொன்னாங்கண்ணா, 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்குண்ணா.
சரிங்க. 35க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி.
அது வந்து ஃபஸ்ட்டு கன்று வந்துன்னா 37 சொன்னாங்கண்ணா, அது 47 சொன்னாங்கண்ணா, 37க்கு வாங்கியிருக்கேண்ணா.
ஆ, செவலை சட்டை கருப்பு சட்டை ரெண்டுமே.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த கண்டெல்லாம் எப்படி ஃபார்ம் மாதிரி வச்சுட்டு இருக்கீங்களா இல்லை சொந்த யூஸ்க்கு வாங்கிட்டு போறீங்களா?
சொந்த யூஸ் தானே, ஃபார்முக்கு தானே, வளர்க்குறது தானே.
ஃபார்முக்கு தான்.
ஆமாம்.
எத்தனை கண்டுகள் இது வரைக்கும் வச்சிருக்கீங்க?
இப்போ வந்து வீட்டில் ஒரு மாடு தானே இருக்குது, பெரிய பால் மாடு மட்டும் தானே இருக்குது.
ஒரு மாடு தான் இருக்கு.
இனி அடுத்து கொண்டு போய் இதை வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், பெருக்கிறதா அப்படி ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, பெருக்கிறது. சரி சரி. இப்போ வந்து இங்கிருந்து வாடிப்பட்டி கொண்டு வர்றீங்க, மதுரை கொண்டு வர்றீங்க.
ஆமாண்ணா.
மதுரைக்கு கொண்டு வர மட்டும் தாங்கிறதுக்கு என்னென்ன சொல்யூஷன் பண்ணுவீங்க?
அது அண்ணா மணி அண்ணா இருக்காண்ணா, அவர் வண்டி இருக்குண்ணா, அவர் வண்டியில சேஃப்டி எல்லாமே இருக்குண்ணா, தண்ணி எல்லாமே இருக்குண்ணா, எல்லாமே ஃபேன் எல்லாமே இருக்குண்ணா.
சேஃப்டி எல்லாமே இருக்கு. ஏசி கீசி எல்லாம் ஃபேன் கீன் எல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சிருப்பாரு.
அவரை வந்து ஃபுல் சேஃபோடு எங்களுக்கு வந்து மதுரையில் இறக்கி கொடுத்துருவாருண்ணா, இறக்கி கொடுத்துருவாங்க.
மதுரையில் இறக்கி விட்டுருவாரு. சரி ஓகேண்ணா.
அந்த மாதிரி.
இன்னைக்கு வந்து நம்ம சீனாபுரத்தில் மணிகண்டம் மூலமா 4 கன்றுகள் வாங்கியிருக்கீங்க. இந்த 4 கன்றுகள் வந்து பிற்காலத்தில் 40 கன்றுகளாக பெருக நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா, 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 ரொம்ப நன்றி.
ஆனால் இந்த மாதிரி கண்ணில் பெரிய பெரிய பால் மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
96 98ங்க 55 55 27ங்க.
ஆ,
இன்னொரு நம்பர் 96 98 55 55 17ங்க. ரெண்டுமே வாட்ஸ்அப் இருக்குதுங்க.
17
எனக்கு ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணிவிட்டு வாங்க.
வாய்ஸ் மெசேஜ் பண்ணிக்கலாம்.
ஒரு நாளைக்கு முன்னாடி வாய்ஸ் மெசேஜ் பண்ணிவிட்டு வாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா சிந்தாமணியிலிருந்து கொண்டாந்த ஹெச்சி ஜெர்சப் சி மாற்றி சொல்லிட்டா ஜெர்சப் ஹெச் இப்போ டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. அதாவது ஜெர்சி ஹெச்எஃப் ரக கிடாரிகள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, அப்படியே பார்த்துடலாம். எல்லாமே ரெண்டு பல் போடுற கண்டிஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். கருப்பு சட்டை பூராமே. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இன்னைக்கு வந்து மாடு விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு 35 45 வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
அதெல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிறதுங்களா?
நல்லா ரவுண்டு போல நவால் போல இருக்குதுங்கண்ணா.
35 40. அதெல்லாம்ண்ணா
அதெல்லாம் ஒரு 25 28 ரேஞ்சில் போயிட்டு இருக்குதுங்க.
25ல இருந்து 30க்குள்ள வரும். இதெல்லாம் 35ல இருந்து 40க்குள்ள வரும்.
30க்குள்ளே வந்துடும், 40க்குள்ளே வரும்.
சரி, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சின்ன ஒரு சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சரி. சின்ன வாரம் வந்து வாங்கிக்கலாங்க.
நீங்க இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நான் இன்னைக்கு 5 மாடு கொண்டு வந்தேனுங்க. இப்போ 10 மாடு விற்றுருக்குறேங்க. இன்னும் 10 மாடு இருக்குதுங்க.
இன்னைக்கு விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
இன்னைக்கு பரவாயில்லைங்க, நல்லா விற்பனை பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு மூவிங் இருக்கு.
நம்ம ஓடி இருக்குதுங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு நேரடியாக வந்து வாங்கிக்கலாங்க.
நம்பர் வேண்டாம், நேரடியாக வந்து பார்த்து எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நேரடியாக வந்து வாங்கிக்கலாங்க. நாங்கள் சீனா இப்போ காரிமங்கலம், பெருந்துறை, சீனாபுரம் அந்தெல்லாம் சந்தைங்க, குண்டலம், இந்த காங்கேயம், இப்படி சந்தையெல்லாம் போவோங்க.
எல்லா சந்தைக்கும்
போவோங்க. மோர்பாளையம், அந்தியூர், இப்படி சந்தையெல்லாம் நாங்கள் போய் வாங்கிட்டு வருவோங்க. எல்லா சந்தை வாங்கிட்டு வருவோங்க.
கூட சிந்தாமணியில போய் பர்ச்சேஸ் பண்ணி
ஆமாங்க, எங்கள் சிந்தாமணி காரியமங்கலம் கொண்டு வருவோங்க. அதில் ரொம்ப பெங்களூருக்கு நம்ம வணக்கம் சார். வணக்கம்.
உங்க பேரு?
பழனிசாமிங்க.
பழனிசாமி. சரி, ஓகே. தேவைப்படுறவங்க நேரடியாக சீனாபுரம், அது போக இவர் போகிற சந்தையெல்லாம் ஒன்று சொல்லியிருக்காரு. அந்த சந்தைக்கே நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கிங்க நண்பர்களே, தெளிவாக. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற பெரிய கிடாரிகள். ஜெர்சி ஹெச்எஃப்னு நினைக்கிறேன். முட்டை கொம்போடு இருக்குது. ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. அண்ணன் பார்த்துட்டு இருந்தாரு. அப்படி இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற கிடாரிகள் எல்லாமே கிடாரி கண்ணா.
ஆமாம்,
அண்ணா அப்படியே பேச முடியுமா?
சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் முட்டை வரோங்க.
முத்துநாயக்கன்பட்டி. இன்னைக்கு வந்து எத்தனை கிடாரி கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் ஒரு 13 கொண்டாந்துங்க.
13. எல்லாமே உங்களுக்கு தானுங்களா?
ஆமாங்க,
எத்தனை விற்பனை ஆயிருக்குன்னா எத்தனை கைவசம் இருக்கு?
ஒரு 6 கொடுத்துருக்குங்க.
6 வித்துருக்கு, இன்னொரு 6 இருக்குங்களா?
ஆமாம், 6 இருக்குங்க.
சரி சரி. இதெல்லாம் எத்தனை பல் போட்டிருக்குண்ணா?
இது ஒரு 2 பல்லு 4 பல்லு.
ரெண்டு பல்லு 4 பல்லு. ரெண்டு பல் 4 பல் தரத்தில் இருக்கு. என்ன ரேட்னா வரும்?
அது கண்ணை போட்டுங்க.
கண்ணை பொறுத்து. இந்த முன்னாடி நிக்கிற இந்த பெரிய கண்ணு
ஆமாம், இது 55 ரூபா வருங்க.
55.
ஆமாங்க.
எல்லாமே பால் அதிகமா கறக்கிற கறவை திறனோட.
ஆ ஆமாம் ஆமாங்க
அந்த கண்ணு உங்களுதா?
ஆமாங்க
அந்த வெள்ளை சட்டை மாதிரி அது என்ன ரேட் வருங்க?
ஆமாங்க. அது ரெண்டுமே 1.30 கொடுத்தாச்சு.
எங்க 1.30 முடிஞ்சிருக்கு.
ஆமாங்க.
யாருங்க அவரு தான் வாங்கியிருக்காருங்களா?
ஆ, வாங்கிக்கிறது வாங்கி அவங்க 2 பேர் வாங்கி.
வாங்கியிருக்கிறாங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி 2 பல் 4 பல் தரத்துல வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஆ, கான்ட்ராக்ட் அவர் நம்பரை கான்ட்ராக்ட்.
அவர் நம்பர் தான்.
ஆமாங்க, அவர் தான் ஓனர்.
அவரு நம்பர் தருவாருங்களா இல்ல சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாமா?
இங்கே வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம் வாங்க.
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சி கெடாரி கன்று ஒன்று வாங்கியிருக்காங்க. நல்லா கருப்பு சட்டையில பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இது வந்து ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வந்து விவசாயின்னு நினைக்கிறேன். அப்படியே ஐயா கிட்ட கேட்டுக்கலாம். ஐயா அப்படியே இதை கொஞ்சம் புடிங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க ஐயா?
மலைப்பாளையம்.
மலைப்பாளையம். நீங்க வந்து ஜெர்சி கிடாரி ஒன்று வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இன்னும் 46,000.
46,000. விலை பரவாயில்லைங்களா? எத்தனை பல் போட்டிருக்கீங்க ஐயா?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. நீங்க எப்படி இதுக்கு முன்னாடி மாடு நிறைய வச்சிருக்கீங்களா? இந்த ஃபர்ஸ்ட்டுங்களா?
மாடும் இருக்குது, வாங்கியிருக்கு, விற்றுருக்கு, ஜன மாடும் இருக்குது, கரை மாடும் இருக்குது.
கறவை மாடு இருக்கு. அப்ப நீங்க சம்சாரி, விவசாயம் பார்த்துட்டு வியாபாரம் பண்றீங்க. இல்ல, விவசாயத்தோட சரி.
விவசாயத்தார் சரி,
சரி சரி, வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்க.
வள
சரி, ஓகேங்க. வளர்ப்பு பரவாயில்லைங்களா? அது
விலை பரவாயில்ல, நம்மளுக்கு தகுந்தாப்புல.
நம்மளுக்கு அந்த விலை. இந்த மாதிரி மாடு வேணும்னா இங்க சந்தையில வந்தா ரேட் எப்படி கம்மியா இருக்குங்களா எச்சா இருக்கு?
அது ஒரு வாரத்துக்கு அப்படி தான் இருக்கு, சொல்ல முடியாது.
வெளி சந்தைக்கு சொல்ல முடியாது.
4 பேர் வந்து வச்சப்போ 4 பேர் கம்மியாக.
4 பேர் வந்து எச்சா போயிரு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. உங்க பேரு?
என் பேர் கருசாமி,
மலைப்பாளையத்துல இருந்தானுங்க.
மலைப்பாளையம்.
எங்கீங்க மலைப்பாளையம் ஊருக்குள்ளேயேவா?
நான் தோட்டத்தில் இருக்கோம்.
தோட்டத்துக்குள்ள. சரி சரி சரி, ஓகேங்க.
சொல்லுங்க. நல்லா எடு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஏய், இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
ரெண்டு 50 ரூபா வருதுங்க.
ரெண்டு கண்ணும் சேர்ந்து 50 ரூபா. எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குங்களா?
ஒரு 6-7 மாசம் இருக்கு.
7 மாசமான கிடாரி கண்ணு, ஜெர்சின்னு நினைக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து 50 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. சரிங்கய்யா. அப்படி இந்த ஒரு ஜெர்சி இருக்கு. இது என்ன விலை வரும்னு தெரியல. ஐயா, இது என்ன விலை வரும்? 40 ரூபா. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா? வாங்கினது வாங்கியிருக்கீங்களா? இருங்க, அப்படியே மாட்டிடுறீங்க.
சரி,
பைக்கு தாங்க, பயப்படாதீங்க.
இல்லை
ஐயா வணக்கம்.
சரி சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் மம்முட்டி தோப்புலேருந்து வரேன். மம்முட்டி தோப்பு.
கம்பளி தோப்பு.
மம்முட்டி தோப்பு.
கம்பளி தோப்புங்களா? சரி சரி. இன்னைக்கு வந்து எத்தனை கண்ணு வாங்கியிருக்கீங்க? இது ஒண்ணுதானா?
இல்லைங்க, 6 கன்று வாங்கினா கொடுத்துட்டோம்.
6 கண்ணு வாங்கினீங்க, கொடுத்துட்டீங்க. இது ஒண்ணுதான் இருக்கு. இது வளர்ப்பு கொண்டு வரீங்களா இல்ல விற்கிறதா?
கொடுக்கறது தான் கொடுக்குறோம்.
கொடுக்கறதா? வாங்கி கை மாத்தி வருவீங்களா? சரி சரி. இது என்ன ரேட்டுன்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
40 ரூபாய்னு கொடுக்க மாட்டார்.
40 ரூபாய்னா கொடுக்கலாம். நீங்க வார வாரம் இங்க சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஆமாங்க.
இங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா? வாங்கி கொடுப்பீங்களா?
ஆமாம், வாங்கிக்கலாம்.
என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுப்பீங்க நார்மலா?
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கன்று என்ன விலைக்கு வேணுமோ வாங்கிக்கலாம்.
மனசுக்கு பிடிச்சிருந்தா சரி, என்ன ரேட்டா இருந்தாலும் வாங்கி பேசி முடிச்சிடலாம்.
ம்.
இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுங்களா? இல்ல சந்தைக்கு வந்து பார்த்தாவே வாங்கி கொடுத்துருவீங்க?
வேறு அவர்கிட்ட நம்பர் வாங்கிக்கோங்க.
அவர் ரேட்டு தான் வாங்கணும். சரி ஓகே. அப்ப சந்தைக்கு வந்து உங்களை இங்கே தான் நிற்பீங்க ரெகுலரா? உங்க பேரு?
சரி, நாச்சி பிடிச்சுங்க.
ஆச்சி முத்து. இங்கே ரெகுலரா நிற்பாரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேர்ல கான்டாக்ட் பண்ண முடியாது, நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்க சொல்லியிருக்காங்க. 6 மாடு வாங்கி கை மாத்தி இருக்கிறாங்க ஐயா. அப்படியே இதில் பார்த்தோம்னா எல்லாம் பொடிக்கன்று நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வாரத்தில் பொடிக்கன்று அதிகமா இல்லை. ரெண்டே கன்று தான் வச்சிருக்கிறாங்க. அவர் ஒண்ணு இவர் ஒண்ணு பிடிச்சிருக்காரு. இந்த பொடிக்கன்று என்ன ரேட் வருங்க? 10 ரூபா. எத்தனை ஒரு 3 மாசம் கன்று இருக்குங்களா? 3 மாசமான கண்ணு 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஒரு பொடிக்கன்று இருக்கு. இந்த கண்ணு என்ன ரேட்னா வரும்? 15 ரூபா. எத்தனை ஒரு 6 மாசம் இருக்குங்களா? 6 மாசமான கண்ணு 15. இன்னைக்கு பொடிக்கண்ணுல அதிகமா வரல. பால் கண்ணு ரொம்ப பொடிக்கண்ணு வச்சிருக்காங்க. இந்த கண்ணு என்ன ரேட்னா வரும்? 10,000. எத்தனை மாசமான கண்ணுன்னு அது? 3 மாசம். 3 மாசம். ஏன் இப்படி பேசுறீங்க? 3 மாசமான கண்ணு 10,000 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வாங்கிட்டு வந்ததுங்க.
வாங்கிட்டு போறீங்க. 3 மாசமான கண்ணு 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ரேட் எப்படி பரவாயில்லைங்களா?
ஏங்க அருமையான வேலைங்க.
ரேட் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தான் தோணுது.
இல்லை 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 இல்லை, இந்த விலைக்கெல்லாம் 10,000 கார் கம்மி கொடுத்தாங்க.
யாரும் கிடைக்காது அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
10,000 ரூபா சொல்றாங்க. சரி ஓகே. அப்படி இந்தல பார்த்தோம்னா ஆடா கண்ணு வெள்ளை கலரு.
வெள்ளை கலர் கண்ணு போடுங்க.
அவர் தான் பேச மாட்டாரு. அவர் பேசுவாரா?
நான் பேசுறேன்.
நீங்க பேசுறீங்களா? பேசுங்க. இந்த கண்ணு வந்து அண்ணன் பேசுறேன்ட்டு வர்றாரு.
கேளுங்க.
என்ன ஜெர்சியில சேருங்களா?
சுத்தமான ஹெச்எப் கடாரி.
ஹெச்எப் கடாரி.
ஆமா.
சுத்தமான ஹெச்எப் மாதிரி தெரியலையே.
என்னண்ணா பேட்ச் பாருங்க எப்படி நல்ல கலரு.
பேச்ச வச்சு ஹெச்எப்னு சொல்ல முடியுமா? ஏன்னா
என்னண்ணா அருமையான கடாரி.
சரி, இது எத்தனை மாசமான கிடாரிங்க?
கிடாரி 6 மாசம் கிடாரி.
6 மாசம் கிடாரி.
கண்ணு
என்ன ரேட்னா வரும்?
30 ரூபா சொல்றோம்.
100 ரூபா.
ஆமா, 25 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஏய் அப்பா, உங்ககிட்ட தான் டாப் இருக்க மாட்டேங்குது.
ஆமா, 25 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
25 ரூபா விட்டு போதுறாங்களா?
ஆமா, நாங்கள் மேலே வந்தால் தான் கொடுக்கலாம்னு இருக்கிறோம்.
பரவாயில்லையே. 30 ரூபா வந்தா தான் பையனும் கொடுப்பீங்க, அது கம்மியா ஆகாது.
ஆமா. ஆஹா,
சரி, இந்த கண்ணு பெருசானா எத்தனை லிட்டர் பால் கொடுக்கு?
இது 2 நேரம் 30 லிட்டர் வரும்.
2 நேரம் 30 லிட்டரு.
ஆமா
ரேட்டுக்கு தான் அந்த காசு அப்படிங்கிறீங்க.
ஆமா, இந்த மாதிரி கண்ணு கிடைக்கணும்ல.
சரி ஓகே. இந்த மாதிரி கிடைக்காதுங்கிறீங்களா?
ஆஹா, கிடைக்கவே கிடைக்காது.
சரி, இந்த மாதிரி கண்ணு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க.
நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் ஈரோடு கருங்கல்பாளையம், அந்தியூர், சீனாவரம், மோர்பாளையம் எல்லா சந்தைக்கும் போவோம்.
வாரத்துல எல்லா சந்தைக்கும் போவீங்களா?
புளியம்பட்டி, திருப்பூர் எல்லா சந்தைக்கும் போவோம்.
பேரு சதீஷ்.
என் பேர் சதீஷ்.
உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம்.
நல்ல கண்ணா வாங்கிக்கலாம்.
இது கண்ணு மட்டும் தான் பண்றீங்களா, கடை மட்டும் தான் பண்றீங்களா, இல்ல
கை கறவை, சனமாடு எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
எது வேணா வாங்கிக்கலாம். அப்போ உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9688852685 கான்டாக்ட் பண்ணால் கண்ணு வாங்கிக்கலாம்.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம்,
கை கறவை, சனமாடு எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
எது வேணா வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. சரிங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிடாரி கன்று, கருப்பு வெள்ளை அந்த மாதிரி பேட்ச்ல வருது. இல்லை இல்லை, இருங்க, அப்படியே மைக்கு மாட்டிக்கிறேன்.
இரு இரு, இவர் விருதுல மாட்டேன்.
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். பூபதி,
பூபதி. நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
குன்னத்தூர்.
குன்னத்தூர். இது வந்து கிடாரி கன்று ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை மாசம் கண்ணுங்க?
இது 8 மாசத்த கண்ணுங்க.
8 மாசம் கன்று. என்ன ரேட்னா சொல்றீங்க?
16 ரூபா சொல்லுது.
14. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 500 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
13,500 முடிக்கலாம். இப்படி கண்ணு சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்களா?
சுழியெல்லாம் தெளிவாக இருக்கு.
நீங்க வியாபாரியா? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
காட்டுக்காரன் வளர்த்தி கொண்டு வரோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி கன்று இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா, இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அப்படியே நம்ம இந்த வார பதிவு இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.